ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய Pournami நாளில் எதையும் கடமையாக நினைத்து செய்வதை விட உள்ளன்போடு செய்வோம், உயர்வை பெறுவோம். குருவின் வடிவத்தை எப்போதும் தியானிப்போம். குருவின் கட்டளையை நிறைவேற்றுவோம். அன்னையின் அருள்வாக்கு. சூரியனை வைத்துத்தான் காலத்தை குறிப்பிடுகிறீர்கள், சந்திரனை வைத்துத்தான் Pournami Amavasai யை குறிப்பிடுகிறீர்கள். எல்லாமே இயற்கையை வைத்துத்தான் இயங்குகின்றன. omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று ஆனி Pournami விழாவினை தூத்துக்குடி மாவட்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை தர்மபுரி மாவட்டம் பச்சியம்மன் கோவில் தெரு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் ராஜேஸ்வரி. நான் அம்பாசமுத்திரத்துலேருந்து வரேன், திருநெல்வேலி மாவட்டம். அம்மா இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நிம்மதி, சந்தோஷமாக இருக்கேன். நான் எனக்கு அம்மா வீடு கட்டி தந்திருக்கா, அவள் பேர் தான் போட்டிருக்கேன், ஓம் சக்தி பவனம். அவள் இல்லைன்னா நான் இல்லை, அம்மா தான் எனக்கு உயிர். ஓம் சக்தி Parasakthi.
ஓம் சக்தி Parasakthi.
என் பேர் இரிஸ் மாதவன். என் பேர் இசை பெரிய.
என் பேரும் சக்தி தான். திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரோம். நான் 4 வருஷமாக மாலை போட்டு வரேன் இந்த கோயிலுக்கு. இந்த சக்தியால் தான் நாங்கள் படிக்கோம்,
நல்ல மார்க் வாங்குகிறோம்.
குரு வாழ்க, மகரமா வாழ்க.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.